ஹாய் கைஸ், நான் உங்க மோஹி.
நாங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோப்ளாக்ஸில் Silly Simon Says அந்த கேம் தாங்க விளையாட போகிறோம்.
ஆமா,
நீங்கள் வந்து எங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு
Subscribe பண்ணிட்டு பாருங்க.
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆல் வச்சிருங்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாம்.
ஏதோ 45 செகண்ட்ஸ்னு மேலே ஏதோ ஓடுது, என்னது அது?
அந்த செகண்ட்ஸுக்கு அப்புறமா நம்மளால விளையாட முடியும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுமா?
தெரியல. இதுதான் சைமன்.
சரி அண்ணா, என்கிட்ட ஒன்று ஒயிட் கலரில் இருக்கு, அது வந்து அதில் வந்து உட்காரு.
இங்க பாரு பாப்பா, இங்க கீழே போகலாம் நம்ம. நான் கீழே போய் விளையாட போறேன், ஜாலி. ஐயோ, இங்க போக முடியாதா? இங்க வந்துட்டேனே பாப்பா.
நான் உண்மையாலுமே கீழே வந்துட்டேன்.
பாப்பா என்னை கண்டுபிடி, என்னை கண்டுபிடி பாப்பா. நீ இங்க வரவே முடியாது உன்னாலலாம்.
இதோ வந்துட்டேனே,
நீ எங்க பாப்பா வந்திருக்க? என்னை கண்டுபிடிக்க சொன்ன பாப்பா. எங்க என்ன பாப்பா இங்கதான் இருக்க? ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வா போலாம்.
வந்துட்டேன்.
பி சீமன், நான் சீமனா இருக்கேன்.
பி சீமன்,
சைமன் பாப்பா, பி சைமன்.
அதான் பி சைமன்.
நான் சைமனா இருக்க போறேன்.
யார் சைமன்? யார் சைமன்?
நானா சைமன்? நான் எனக்கு சைமன் தாங்க.
சாசுகே இருக்காங்களா?
ஆமா, சாசிக்காவும் இருக்காங்க. யாரு சைமன்? ஐயா, இவங்களா சைமன்?
யாரு?
ஹேர் ஆர் சைமன் பிக்ஸா?
Get ready.
யாருன்னே தெரியலையே. Okay, get ready. Okay, round 1.
Round 5 இருக்குதா?
ரவுண்ட் வச்சிருக்கு. கரெக்டான ஸ்டோன்ல நம்ம வந்து பண்ணுமா கைஸ்? இதை நம்ம வந்து, இது கிளாஸ் பிரிட்ஜ் தானே?
கிளாஸ் பிரிட்ஜா?
ஐயோ, ரெடி 1. ஓகே, இதுல இல்லையா? அச்சோ, போச்சு.
இதுல இதுக்கு மேல,
இதுக்கு மேல, இதுக்கு மேல, இதுக்கு மேல. ஐயோ, அவுட் ஆயிட்டனே.
இங்க, அதுக்கப்புறம்
ஐயோ, கீழே அவுட் ஆயிட்டனே, அவுட் ஆயிட்டனே.
அதுக்கப்புறம் இங்க போங்க.
என்னது கைஸ், எனக்கு ஒரு மாதிரியா ஆயிட்டு இருக்கு.
ஐயோ,
இரு, நான் இங்க கரெக்டா கெஸ். ஐயோ, தப்பா
அஷோ, தப்பா.
கைஸ். அவங்க மட்டும் விளையாடுறாங்க, எங்களை மட்டும் கிளிச்சில வெளில தூக்கிடுச்சு.
எங்களை மட்டும் விடவே இல்லை.
ஷோ, இதுக்கு பேர் தான் கெட்ட விஷயம். போங்க.
என்ன கேஸ் இது?
ஓகே, இப்படி உரிச்சு உள்ளார போக முடியுமா? சாசிக்கே தான் இந்த கேமும் இந்த ரவுண்டோடைய வின்னராங்க.
டீமன்ட்டு ஒருத்தங்க வின்னர்.
ஓகே, இப்போ ஏன் உள்ளார ஒண்ணு கூட்டு போயிட்டாங்களா?
அப்பாடி, எங்க இல்ல யாருன்னா அதுக்கு போய்.
இல்லையா? எனக்கு பாயிண்டே கிடைக்குது. ஓகேதான். எப்படி இப்போ நான் வந்து இப்போ வந்து ஓகே, நான் இங்க நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அஷோ அண்ணா இல்ல ஆஃப்
எனக்கு கிளிச்சில வெளில தூக்கி போட்டுருச்சு கைஸ்.
கைஸ், பாப்பா கீழே இறக்கிட்டாங்க. என்ன கீழே ஏன் இறக்கல கைஸ்?
அஷோ.
இந்த அவுட்ஃபிட் என்னால் போட முடியாது. நான் என்ன கீழே இறக்க மாட்டேங்கிறாங்க. வாங்க கைஸ், என்ன கிளிச்சா மாத்திட்டாங்க. நான் இந்த ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ
கைஸ், இது திருப்பி நான் என்ன ரவுண்டுக்குள்ளார சேர்த்துக்குச்சு.
கைஸ், ஆனால் ஃபைனல் ரவுண்டுக்கு எங்களை மட்டும் தப்பு பண்ணிருச்சு கைஸ்.
ஐயோ, த்ரான். த்ரான்னா என்னது? இதா த்ரான். ஓகே, இதுல உட்காந்துக்கலாமா? ஏன் பாப்பா, என்ன உட்கார விடல?
த்ரானோ
ஓகே, எனக்கு 4 பாயிண்ட்டு.
என்ன அவங்க எங்க என்ன சொன்னாங்க?
சேஸ் என்ன சேஸ்?
ஒண்ணுமே சொல்லியே. சிட் ஆன் த்ரோன்.
த்ரான், த்ரான், இதுதான் த்ரான், இதுதான் த்ரானுன்னு நினைக்கிறேன்.
எது த்ரோனு? ஆ, இது சாசுக்கு. ஆ
இது என்ன த்ரானு?
ம்
இது என்ன பாப்பா த்ரானு?
எனக்கு எப்படி? ஆ, 4 பாயிண்ட்.
அப்படியா? ஓகே, எனக்கு 4 பாயிண்ட் கிடைக்கல.
அடுத்தது ஐசேஸ்.
SimonSays என்னது?
பாலா.
பால் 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 பால்.
ஆ, உட்காந்துட்டேன்.
ஏ பாப்பா பாப்பா, என்ன
அதெல்லாம் இல்லை, இது கேம் தான், என்னால விட்டு கொடுக்க முடியாது.
இரு, இதுல மட்டும் ஸ்லாப் கிளிப் இருந்துச்சுன்னா உன்னை அடிச்சு விட்டுட்டு போய் உக்காந்துக்குவேன். வின்னர் is Sasuke.
சாசுகே.
Okay, உங்க தான் வின்னர்.
பரவாயில்ல விடு. அடுத்த மேட்ச்ல இருந்து பாரு, நான் தான் ஜெயிப்பேன்.
நீயா
ஏன்னா இந்த மேட்ச்ல நான் ஒழுங்காவே விளையாட முடியல.
வின்னர்? நாம ரெண்டு பேரும் கீழே இருக்கோம். ஏன்னா நம்மள கிளிச்சில் கீழே தூக்கி போட்டுருச்சு.
ம் சாசுகே ஃபர்ஸ்ட், டீமன் செகண்ட்.
நான் லாஸ்ட்ல இருக்கேன். ஏன்னா நீ ஏதோ அப்படியே போயிட்டியே. ஓகே, இப்போ திரும்ப பேக் இன் ஆஃப்டர் பிளே. ஏய், 100 ரூபாய் தந்திருக்காங்க.
ஓ, எனக்கும் ஓகே.
ஜாலி. 100 ரூபா காசை வச்சுட்டு புக்கு கிடைச்சிருக்கு எனக்கு.
க்ளோஸ். இப்போ எங்கே போகணும்னு சொல்கிறாங்க. இது என்னது?
க்ளோஸ் க்ளோஸ்.
80 ரூபாய்க்கு ஏதோ பண்ணும். எஸ், பின்னு மாதிரி ஏதோ இருக்குதுன்னா
ஸ்பின்னா? ஓகே,
எனக்கு ஓடுற மாதிரி. எக்கு எக்கு
எதோ இருக்கு. எனக்கு அமௌண்ட் ஒன்று கிடைச்சிருக்கு. எக்யூப்டு. இப்போ இந்த
எனக்கு இந்த அமௌண்ட்.
எமௌண்ட் அமுத்துனா இதோ இப்போ பாரு பாப்பா, நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். டான்ஸிங் டான்ஸிங், எனக்கு ரொம்ப டான்ஸிங்கு அப்படின்ட்டு.
என்ன பத்தியா?
டான்ஸிங்கு டான்ஸிங்கு எனக்கு. ஓகே, ஸ்டார்ட் ஆக போகுது.
இவங்க எங்கேயோ போக சொல்றாங்க. ஐயோ, வந்துருச்சா?
ஓகே, என்ன மோடு?
பிசி சைமன்
ஏ டீம்ஸ் பாப்பா, டி டி இந்த இது வை பாப்பா, டீம்ஸ் வேணும் பாப்பா.
டீம்ஸ் ஆனா எனக்கு ஏ, நான் ஒரு வாட்டியாவது சைமனா மாறுறேனே.
ஏய் போ பாப்பா.
அடுத்த மேட்ச் டீம்ஸா மாறலாம்.
நீயும் நானும் டீமாக வந்தால் நல்லா இருக்கும்ல, அதுதான்.
எப்படி வராது எவ்வளோ சீக்கிரம். ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம்? ஆ,
ஓகே, நான் தான் சைமனு போ.
என்ன?
நான் தான் Simon. get ready.
Get ready. நீ தான் சைமனா?
ஆமா, I am Simon.
A jump only I asked. Oh okay.
Okay, இப்போ பாரு, நான் தான்.
ஓகே பாப்பா, நான் சொல்றப்ப மட்டும் தான் பாப்பா ஜம்ப் பண்ணணும்.
ஓ 2 3 4 5.
நோ ஜம்ப் சொன்னா நீ ஜம்ப் பண்ணிட்ட. ஓகே, எவரிபடி ஜம்ப் நான் சொல்லிட்டேன், நீ ஜம்ப் பண்ணிட்ட. கசின்ஸ் gaming தான் Winner.
Cousins gaming.
நீ தான் ஜம்பிக்கு சப்பாக்கு ஜம்ப்
எனக்கு எப்படின்னு தெரிஞ்சா தானே. ஜம்புக்கு சப்பாக்கம். இது
காமெடி பண்ண விட மாட்டேங்கிறியே. ஓகே, இப்படி போ. கைஸ், ஒரு கேம்.
மறுபடியும் கசின்ஸ் கேமிங் தான்.
ஓகே, அடுத்தது யாரா இருப்பாங்க? என்ன கேமுனா?
ஐயோ
ஓகே, அடியே துரத்து துரத்து, நல்லா துரத்து. என்ன நீங்க கீழேயே விழுவ கூடாது பாப்பா உன் தலை.
தெரியும் தெரியும்.
ஓகே, எங்க எல்லா தலையும் கீழே, அங்கதான் நிறைய தலை இருக்கு. ஐயா, நான் கீழே விழுவ பாக்குறேனே. ஐயோ, என்ன அது கைஸ், என்னுடைய தலை பெருசா இருக்கு. ஏதோ இப்படி வச்சுட்டு விளையாண்டாதான் நல்லா இருக்கு. ஓகே, இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஓகே, போ போ போ. ஐயோ, கசின்ஸ் கேமிங் தான் வின்னர்.
மறுபடியும் கசின்ஸ் கேமிங்கா?
இன்னும் ரெண்டு கசின்ஸ் கேமிங்கும் வந்துட்டாங்க.
இப்போ யார் கசின்ஸ் கேமிங், எந்த கசின்ஸ் கேமிங்னு கண்டுபிடிக்கிறது?
ஓகே, இந்த நல்லா பாரு.
இது என்ன கேம்? இது என்ன கேம்? இது என்ன கேம்னா?
தெரியலையே. ஓ, நான் இப்ப பாரு பாப்பா, நான் வந்து இப்படி வருவேன். அந்த டைம்ல நீ வந்து கரெக்டா இருக்க கூடாது. ஏ, நீ வந்துட்டியா?
நான் வந்துட்டேனே.
ஓகே,
ஐயோ
அங்க ஓகே, சாசுக்கு அவுட் ஆயிட்டாங்க. நீ தான் வின்னரு.
ஜாலி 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 ஜாலி.
நீ தானே ஃபர்ஸ்ட் வந்து, அதனால நீ வின்னர் ஆயிட்ட. அடுத்த கேம் என்னது?
எதை செலக்ட் பண்ணும்? ஓ அவ்வளோதானா?
என்னால செலக்ட் பண்ண முடியாது. டான்ஸ் நான் சொல்றேன்.
Copy moves.
Okay,
இப்படி இது.
ஓகே, நான் உனக்கு காமிக்க மாட்டேன், போ.
திங்கிங்.
ஓகே, நான் போட்டேன்.
இப்படி இப்படி உக்காந்துட்டு. ஐயோ
உக்காந்துட்டு எந்திரிக்கிறதுக்கு ஒரே ஒரு எமௌண்ட்டு தான் பாப்பா.
ஓ
ஓகே, நான் அமுத்திட்டேன். இப்போ இதோ இப்படி
தலைக்கீழ இப்படி இப்படி.
சீக்கிரம் அமுத்து.
இல்லை இல்லை இல்லை. இது.
இது ஓகே. ஓகே, நீ ஐயோ, அது மட்டும் பண்ணலையா?
ஐயோ இது மட்டும் பண்ணல. Cousins gaming.
Okay, அவங்க தான் வின்னர்.
நான் நீ மட்டும் சைம்னா வந்துட்டு நான் சைம்னா வரணும் போ.
ஷோ,
என்னன்னா நீ மட்டும் சைமனா வந்தா போதுமா?
ஏ, நானும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கேன்.
நான் தான் செகண்ட். நீலாம் ஒன்றும் இல்லை, நான் தான் செகண்ட்.
சைமன் தான். ஓகே, அடுத்து. ஓகே, அடுத்த கேம்
என்னது இது?
க்ளோஸ். இது என்னமோ இருக்கு. சரி, நான் வந்து திருப்பி புதுசா இது.
மறுபடியும் ஒரு 40 ரூபா தந்திருக்காங்க.
ஓகே, இன்னொரு 40 ரூபா எடுத்துக்கலாம். நம்ம இப்போ திரும்ப எமௌண்ட் வாங்கலாம்.
இப்போ எத்தனை ரூபா இருக்கு? 30.
இரு, இது இத்தனை இது இருக்கா? இதுக்கு 4 இது தேவையா? இது என்னதுன்னே தெரியல. சரி, 50 ரூபா கொடுத்து.
இன்னொரு அமௌண்ட் ஏதோ கிடைச்சிருக்கு.
ஓகே, நானும் ஒரு எமௌண்ட் வாங்குறேன். எனக்கு ஒரு புது எமௌண்ட் கிடைச்சிருச்சு. Clap emote.
Clap எமௌண்ட்டா?
கையை தட்டுங்க.
இது எனக்கு.
அந்த எமௌண்ட் எங்க கம்மி?
இங்க பாத்தியா? இது காட்டுறேன்.
நீ வந்து சண்டை போடுற, சும்மா மல்யுத்தம் நீ பண்ற.
சும்மா இங்க பாத்தியா? நான் தான் செகண்ட் பிளேஸ்.
கைஸ், இங்க பாருங்க கைஸ், நான் நின்னுட்டு இருக்கேன்.
எங்க
இங்க பாரு, இங்க நான் நின்னுட்டு இருக்கேன்.
எங்க நான் இங்க எங்கன்னு சொன்னேன். எங்க நீ இருக்காங்க? நான் தான் இருக்கேன்.
இப்ப டீம் கொடு.
ஏ நீ நான் தான் இன்னும் சைமனாவே மாறலமா?
சரி, சைமனே கொடு. என்ன டீம்? நீ தானே சைமனா மாறலன்னு.
<laughs>
ஏன்னா கைஸ் இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த இதுல.
ப்ளீஸ் ப்ளீஸ் மஹி மோஹி இல்லை,
மஹி மோஹி பிக் பை சைமன். சைமன் தான் பிக் பை பண்றாங்க. ஓகே, இதுல நான் வின்னர் ஆகி காமிக்கிறேன் பாருங்க. என்ன கேம் இது?
பார்க்கலாம்.
ரவுண்ட் 1. ஐயா, ஜாம்பில இன்ஃபெக்ட் ஆகக்கூடாதா?
என்னது இது?
ஐயா, ஜாம்பிலலாம் நம்ம இன்ஃபெக்ஷனே ஆகிடக்கூடாது கைஸ்.
ஓகே,
பாப்பா, ஜாம்பி பக்கத்துல போயிடாத.
தெரியும் தெரியும். அவங்க கிட்ட நான் எதுக்கு போகணும்?
ஜாம்பி பக்கத்துல போனீங்கன்னா முடிஞ்சு போயிடும்.
ஸோ
ஐயா, ஜாம்பி ஜாம்பி வர ஜாம்பி. ஐயோ ஐயோ, போச்சு போச்சு.
ஏ என்னன்னா எனக்கு அப்பயும் ஒரு பாயிண்ட் பிடிச்சி தானே சேர்த்துருக்கேன்.
ஓகே, மோஹித் நீ ஜெயிச்சியா?
ஏ நான் தான் ஜாலி.
எப்படி? சூப்பரு, ஜெயிச்சிட்டா. எப்படி பாப்பா ஜெயிச்ச? நீ தான் இதுல ஃபர்ஸ்ட்.
நல்லா அப்படிதான்.
அடுத்தது இதுல லேசர் ரோப்ஸ்லாம் வருமா? அதுல நாம தாண்டணுமா?
ஓ, இப்படியா இந்த கேம்? இந்த இது
ஐயோ ஐயோ ஐயோ. ஓகே ஓகே, இப்போ நான் இங்க நின்னுக்கிறப்போ சேஃப்டியா. ஓகே, ஒரு சேஃப்டியான கசின்ஸ் கேமிங் வின்னர் ஆயிட்டாங்களா?
கசின்ஸ் கேமிங்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கசின்ஸ் கேமிங்கா, செகண்ட் கசின்ஸ் கேமிங்கா?
தெரியல.
ரவுண்டு 3 என்னது? Steel jewels.
steel ஜுவல்ஸ்.
எனக்கு இந்த ஜுவல்ஸ். ஐயா, என்னது போலீஸ்காரங்க கூட இருப்பாங்களா?
ஓ, அவங்ககிட்ட படாம. ஓகே ஓகே.
என்ன பாப்பா, என்ன திருடங்களா போட்டுட்டாங்க.
ஐயா ஐயா, என்ன கைஸ் என்னையே அடிச்சுட்டே இருக்கானுங்க போலீஸ்லாம்.
என்ன இவன் தான் என்னையே அடிச்சிட்டு இருக்கானுங்களா?
வேணும்னே என்ன அடிக்கிற மாதிரி இருக்கு கைஸ் இப்ப பாக்குறதுக்கு. ஓகே, போலீஸ் இல்ல இந்த இடத்துல. ஐயோ, the winner is Cousins Gaming.
யாரு the winner of Cousins Gaming Sasuke.
சாசிக்கேவும் cousins கேமிங்கும். நான் ஒரு இதுக்கு வின்னர் ஆவணான்ட்டு எனக்கு தோணுது. ஒரு இதுக்கு
Jump over arm.
அந்த கை.
ஓ
ஐயோ, கரெக்டா அதுல விழுந்துட்டனே, போச்சு.
ஏ
ஓகே, ஐயோ, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் கிடைச்சிருக்கா. ஓகே ஓகே, என்ன மாத்தி சுத்துவோம், சுத்தி சுத்தி என்ன கைஸ், எனக்கு வந்து லேக் வேற ஆகும் கைஸ் எப்பயுமே இந்த ஃபோன் அடிக்கடி. இதுக்கு போயிட்டு நான் எப்படி கைஸ் ஜெயிப்பேன்?
எனக்கு இப்பயே லேக் ஆயிருக்குதுன்னா நிறைய.
இந்த ஃபோன் நார்மலாவே லேக் ஆகும்.
Cousins
இதுல இந்த மாதிரி கேம் விட்டா லேக்லயே என்ன?
ரெடியா? என்னது இது?
ஓகே,
என்ன தலையை பிடிச்சிட்டு இருக்கோம்?
டிராப். ஏ பாப்பா, டிராப் ஆக மாட்டேங்குது. ஓகே, அடி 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 அடி. ஐயோ, வேற யாரும்.
எப்படி பாக்குறது?
ஓகே, கீழே விழுவோம், கீழே விழுவோம்.
ஓ
அந்த பக்கம் போ, அந்த பக்கம் இங்க இருக்கா? ஐயோ, ஓகே.
ஐஷோ.
ஓகே, இந்த பக்கம். அங்க பாரு, காயின். ஐயோ, காயின் இல்லையே. ஓகே, ஐயோ.
3.
ஓகே, ஒரு இது பிடிச்சிட்டேன். ஓகே, கீழே விழுவோம். ஐயோ, கரெக்டா விழுவ மாட்டேங்குது.
இன்னொரு 3.
ஐயோ, யாரு வின்னரு? நான் தானே. ஐயோ, சாசிக்கேவா?
இருண்ணா, நான் தான் ஃபோர்த்து.
சாசிக்கே தான் வின்னர். என்ன பாப்பா, நான் லாஸ்ட்ல நின்னுட்டு இருக்கேன்.
நீ தானே லாஸ்ட்ல நிக்கிற.
என்ன எனக்கு மட்டும் லாஸ்ட்ல இருக்கு எப்பயுமே. சரி, இப்பயாச்சும் டீம்ல விளையாடலாம் பாப்பா.
சரி கைஸ், இன்னும் ஒரு டீம். அதான் அந்த டீம் இது போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ்.
ப்ளே எமோட்டின் கேமா? அது என்னால முடியாது. ஐயோ, இது ஏதோ வேற ஏதோ போல. இது வந்து
அண்ணா சைட்ல புக்குன்னு ஒன்று இருக்கும் பாரு, அது கூட புக்குன்ட்டு ஒன்று இருக்கும், அது கூட.
இரு, இங்க ஏதோ இருக்கு, இதெல்லாம் கொடுத்துக்கிறேன். ஓகே. ஐயோ மாடி, பிக்கு பண்றதுக்கு 16 ரோபக்ஸா? என்ன புக் இருக்கு? ஓகே, புக்கு எடுத்து கொடுத்துட்டேன்.
புக்குன்னு சைட்ல இருக்கும் பாரு.
கேம்ஸ்ல இதெல்லாம் நம்ம காயினா? நான் கூட இதெல்லாம் சும்மான்ட்டு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, அதெல்லாம் நீ எடுத்துக்கு. ஏ, எனக்கு ஆனால் 100 காயின் தந்திருக்குதுன்னா எனக்கு இப்போ எத்தனை ரூபா இருக்கு?
தெரியலையே. கேம்குள்ளார வந்துருச்சு.
டீம்ஸ் 3 பேர்.
ஏ டீம்ஸ், டீம்ஸ், சாசிகேவும் டீம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா எடுத்து விட்டு பாரு, எல்லாரும் டீம் தான் போட்டிருக்காங்க.
எல்லாருமே டீம்ஸ் தான் பாப்பா.
ஃபால்கோன் டீம். இது ஃபால்கோன் அது
இல்ல பாப்பா, கசின்ஸ் கேமிங்.
அது இல்லை, இன்னொன்று ப்ளூ ரெட்டா?
ஏ பாப்பா, ப்ளூ ரெட் டீம் வா பாப்பா, ப்ளீஸ்.
ஓகே வந்துட்டு.
Okay, red team, cousins gaming. Okay, cousins gaming அந்த டீமு. ஓகே, 3க்கு 3 பேர் டீம்.
Okay, Simon picks, Simon red. Oh, Simon Simon தான் கைஸ். இப்போ பாப்பா, நம்ம ரெண்டு பேரும் டீமு.
ஆமாம்.
Don't high flies five.
Two high ஃபைஸா?
ஓ, ஹைட்டா இருக்கணும்னு சொல்றாங்க போல.
ஹைட்டாக இருக்குமா? ஹை ஃபைனா?
இதான். ஓ, டூ ஹை ஃபைஸா? எப்படி இப்போ high five?
எப்படி?
Okay, start.
Ah,
High five, high five. Okay, winner is are red team. Red blue ரெண்டுமே வா.
red team, team red, team blue.
Red team blue.
Round 2 இந்த இது.
இதா? Okay, enter my mouth, start.
எப்படி?
Okay, அதோடைய வாய்க்குள்ளாரே விழுவுறேன் அப்ப. ஐயோ, விழுவ முடியலையே கைஸ்.
ஐயோ,
இது இந்த கேம் கைஸ், பார்த்தா தெரியுது.
இந்த கேம்.
ஒரு கேம் வந்து மவுத்தில் விழுவணும்.
ஆ, வந்துட்டேன், விழுந்துட்டேன்.
ஓகே, நான் விழுந்துட்டேன். அடுத்தது இப்போ திருப்பி விழுவு விழுவு.
ஐயோ,
ஆ, விழுந்துட்டேன். Okay, red team, red team, red team.
team red
ஏ ஜாலி, நான் தான் நிறையா விழுந்து தந்தப்போ.
நல்லா இருக்குது. நானும் தான் விழுந்தேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
அதுக்குள்ள ரன்ன மரத்தை விழுந்தாங்க.
ரவுண்ட் 3.
என்ன, இந்தியா மேப் தந்துட்டாங்க.
இந்தியா மேப் இல்லை, எனக்கு ஏசியா தான் வேணும்.
எனக்கு ஏசியா தான்.
எது?
ஏசியால இந்திய, இது இந்தியா.
ஓகே, இந்தியாவா? ஓகே, நான் இங்க நின்னுக்கு. கிராப் ஐட்டம்ஸ் அண்ட் புட். பாப்பா, ஐட்டம்ஸ் எடுத்துட்டு வந்து புட் பண்ணணுமா பாப்பா?
ஆ, ஷோ. அண்ணா, அமெரிக்கா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஏ, அது வந்து நம்மளுக்கு போக சொல்லுது அதுவாவே.
ஓ, சொல்லுதா?
ஐயோ, அமெரிக்கா இங்க. ஓகே, டீம் ப்ளூ தான் வின்னர். என்ன கேம்னே தெரியாம வந்துட்டோம், அதனால தான் நம்ம அவுட் ஆயிட்டோம். டீம் ப்ளூ தான் கைஸ் வின்னர். ஓகே, அடுத்தது என்னது?
என்ன கைஸ், ஏதோ டைனோசர் மாதிரி இருக்கு.
Find things,
தேன்சா?
Find.
Find sheep. Sheep. ஆ,
ஐயோ ஐயோ, ஷீப்பா?
ஷீப் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஷீப் எங்க? ஐயோ, நானும் கண்டுபிடிக்கணுமே பாப்பா. என்ன பாப்பா, என்ன விட்டுட்டு எல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? ஷீப் எங்க? ஷீப்பே இல்லையா?
இருக்கணும்.
இதோ இங்க இருக்கு. இது ஷீப் இல்லையா? நான் வந்து லைட்டா ஒரு லேக் ஆனதுனால
The winner is team red, team blue. ரெண்டு பேருமே தான்.
டீம் ப்ளூ. எனக்கு லைட்டா லேக் ஆன அந்த ஒரே காரணத்தினால எங்களோட டீம் அவுட் ஆயிடுச்சு. ஃபைனல் ரவுண்டு.
பவுலா? என்னது இது?
பவுன்ஸுக்கு பவுன்ஸுக்கு bounce bowl.
Bowl.
Okay, wait.
ஏய், என்னது இது?
ஓகே, அடி அடி அடி, பவுல் பவுல். Okay, wait.
என்ன இது? ஓ, எல்லாத்தையும் அடிக்கணுமா?
ஆமா, அதான் அடிச்சிட்டு இருக்கேன் நானு.
நானும் தான்.
ஓகே, உன அடி. ஐயோ, அங்கே வேற எங்கேயோ போயிடுச்சு. ரெட் டீம் தானே winner. Winner is red team.
Team red jolly.
A jolly, team red தான் winner winner winner. Red team winner winner winner. Red team winner.
வின்றா.
Winner is red team.
யாய்!
ஏன் நான் ஃபர்ஸ்ட், நம்மள ஃபர்ஸ்ட் பிளேஸ் வச்சதெல்லாம் செகண்ட் பிளேஸ்.
ஃபர்ஸ்ட் தான் கெத்து, மற்றதெல்லாம் வெத்து.
என்ன சொல்றேன்? ஓகே, இந்த ஒரே ஒரு மேட்சோட வீடியோ முடிச்சிடலாம்.
இன்னும் ஒரு மேட்சா?
இப்போ வந்து டோல்ஸ் விளையாடலாம்.
டேர்ஸா?
டியூல்ஸ் ஸ்பின்னர் ரெடியா?
ஓகே,
ஓகே, அப்போ ஸ்பின் பண்ணி பார்க்கலாம்.
நானும் ஸ்பின் பண்றேன்.
ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்கான். சிடி டிஸ்க் கிடைச்சிருக்கு.
எனக்கு இது யோகா பண்ற மாதிரி சிட்டப்பு சிட்டப்.
ஏ பாப்பா, நம்மளோட டிஸ்கை வச்சுட்டு நம்மளுக்கு இந்த இதுதான் வேணும் அப்படின்ட்டு நம்மளால சூஸ் பண்ணிக்க முடியுமா பாப்பா?
நான் எனக்கு தலை சுத்ததும் வந்திருக்குது, டிசி.
டிசியா?
இரு, நான் என்கிட்ட என்னென்ன எமௌண்ட் இருக்குன்னு காட்டுறேன். வா.
இரு, அதெல்லாம் நீ காமிக்க வேண்டாம் பாப்பா.
ஏ வாடா.
பாப்பா இப்ப வேண்டாம் பாப்பா.
நான் உங்ககிட்டே நிக்கிறேன், நான் நின்னுப்பா.
டூயல்ஸ் டூயல்ஸ் டியூல்ஸ்.
டூயோஸ் டியோஸ். நான் சாசுக்கே மட்டும் பீஸ் மோட்ல போட்டிருக்காங்க.
சாசுகே வாங்க. சசுகே வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
சசுகே
டீம்ஸ்ல ஒருத்தவங்களுக்கு போட்டிருக்காங்க.
நான் ஓகே, பிங்க்குக்கே ஓட்டு போட்டுட்டேன்.
நான் பிங்க் ப்ளீஸ்ண்ணா. ஏ ஜாலி. என்ன எத்தனை பேர் பிங்க்குக்கு? பிளாக் யாருமே ஓட்டு போடணும்.
ஐயோ, பிளாக் பிளாக். ஓ, நம்மள தனித்தனியா பிரிச்சுட்டாங்க.
நல்லா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போட்டாங்க.
ஓகே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே டீம். Get ready. இந்த ஒரே டீம்ல பாப்பா, நம்ம ரெண்டு பேரும் டீம் பாப்பா.
Get ready.
இப்ப போட்டி போட்டுக்காத.
Save burning piles
என்னது? இப்போதான் ஒரு சேவ் பர்னிங் பைல்ஸா?
அப்படின்னா
இன்னும் டைம் ஓடிட்டு இருக்கு. டைம் வந்துருச்சு. ஓகே ஓகே, ஐயோ சேவ் பண்ணுமா கைஸ் இவனுங்களெல்லாம்?
ஐயோ,
ஓகே, ஆமா, தட்டி விட்டு இவனுங்களெல்லாம் தண்ணிக்குள்ளார விழுவ வைக்கணும்.
எப்படி தட்டி விடணுமா என்ன? தண்ணிக்குள்ளார விழுமா?
தண்ணிக்குள்ளார விழுவ பாப்பா. எங்க பாப்பா போடுற?
அங்கதானே நானும் போயிட்டு இருந்தேன். டீம் ப்ளூ
நான் தட்டி விடலான்ட்டு போகிறப்ப நீ வந்து அந்த செவுத்துக்கிட்ட தட்டி விட்டுட்ட. அதனாலே
க்ரோ கார்டனா?
இது க்ரோ கார்டன். சரி, இப்போ வந்து நம்ம பார்க்கலாம்.
வாட்டரா? எவ்வளோ தூரத்துக்கு? சைமனோடி கண்ணு வரைக்கும்.
ஓகே, சைமனோடைய கண்ணு வரைக்குமா? ஓகே ஓகே, நான் தானே.
நான் கொஞ்சம்
ஐயோ, நான் தப்பா?
அடுத்தது என்னது? சைமனோடி வாய் வரைக்குமா?
சைமன் இல்லை, இந்த இடத்துக்கா?
இல்லை, இங்க.
ஓகே ஓகே, கரெக்டாக வந்துருச்சு.
99%.
நான் ரெண்டாவதுல இருந்திருக்கேன். ஓகே, அடுத்தது
ஓகே, சைமனுடைய தலை அந்த இது வரைக்கும்.
சைமனுடைய அந்த இல்லை, இந்த குட்டியோண்டா.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஓகே,
ஆ.
நான் பண்ணிட்டேன்ப்பா. நான் 88%.
நான் 0%?
ஏ பாப்பா, அவன் குட்டியா வச்சான் பாப்பா. ரெட்டு வின்னர் ஆயிடுச்சு. ஏ பாப்பா, அடி அண்ணா பாப்பா, நீ சீரோ. அவன் குட்டியா தானே வச்சான், நீ என்ன பெருசா வச்சுட்ட?
எனக்கு எப்படி தெரியும்? நான் பெருசா தான் பார்த்தேன்.
அப்புறமா குட்டியா மாத்திட்டான்.
Put star த்ரீயா?
top tree. ஐயோ, மேல டாப்பஸ்ட் ட்ரீக்கு போகணுமா?
ஸோ
ஓகே, அங்க போயிட வேண்டியதுதான் நம்ம அப்ப. ஓகே, நான் மேலே ஏறிக்கிட்டேன்ப்பா.
எனக்கு ஒரு பாயிண்ட்.
ஐயா மாடி, கீழே இறங்கிடுச்சு. ஓகே, நான் மேலே ஏறிக்கிறேன். என்னது ஸ்டீம் ப்ளூ?
Team blue.
பாப்பா, நீ மேலே டாப்பஸ்ட் ட்ரீல தானே இருந்த?
ஆமா. என்ன கைஸ் இதெல்லாம்?
Okay, round 4.
என்னன்னு உனக்கு புரியல. Other to select person.
Person say. Select Simon. Simon select பண்ணிட்டேன் நானு.
நாலு. செகண்ட்.
செகண்ட் ஃபயர் ஃபைட்டரா அது? Team pink.
Team pink, jolly.
S, ஒரு வழியா வர ஒரு டைம் நானும் பாப்பாவும் வின்னர் ஆயிருக்கும். லாஸ்ட் மேட்ச், இதுலயும் வின்னர் ஆயிருக்கும் அப்படியே. Find the English words.
என்னாச்சு?
Okay.
English.
ஐயோ, ஆண்டா. ஓகே,
ஓ.
ANT.
ANT.
And, அதுக்கப்புறமா பென்னு.
பெண்ணா எங்க காட்டுது?
இதான் மேல பாரு.
மேல இருக்கா? ஆ, இங்க இருக்குதா? So P U E.
SUN சன்னு B. ஐயோ, பிங்க் team ரெட்டும் சாசுகேவும் வின்னர் ஆயிருக்காங்க.
Pink ரெட்டா?
ஏன் தெரியுமா? நான் வந்து கொஞ்சோண்டு போட்டு வச்சேன், அதனால. என்னது, நாம தேர்ட் பாப்பா.
தேர்டு போச்சு.
ஷோபா, ப்ரோவின்ஸா? நான் ப்ரோவின்ஸ்லாம் எடுக்கலப்பா. அதுலயும் நீ வந்து லாஸ்ட் தேர்ட்ல இருக்க நீ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, என்னையே சொல்றாங்க.
ஓகே, ஒரே ஒரு எமௌண்ட் வாங்கிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம்.
எதா இருந்தா என்ன, எப்படியா இருந்தாலும் எனக்கு மறுபடியும் புக்கில் கிடைச்சிருக்குது.
ஓகே, இதை கியூப் பண்ணிக்கிட்டு ஃப்ரீ ஸ்பின் ஏதாவது கிடைச்சிருக்கான்ட்டு பார்க்கலாம். ஃப்ரீ ஸ்பின் இன்னும் 7 நிமிஷம் ஆகுமா? அதெல்லாம் வேண்டாம். ஓகே, சரி, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம், bye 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 from Mohikani.
Bye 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 from bye.
Bye. மறக்காம லைக், ஷேர்,
Subscribe பண்ணிட்டு பாருங்க.
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆல் வச்சிருங்க.
பாய் பாய் பாய்.
Bye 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 bye.